கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்திலே நான் உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய அனுதின உணவிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் இருபதாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. நம்முடைய வேண்டுதல்களை எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக. அன்பானவர்களே, இப்போ கடவுள் வந்து நமக்கு நிறைய விஷயங்களை கற்றுக் கொடுக்கிறார். இந்த அவர் கற்றுக் கொடுக்குற எல்லா விஷயமுமே பார்த்திங்கன்னா எப்படி இருக்குன்னா, இந்த உலகத்திலிருந்து வேறு பிரிக்கப்பட்டதாக இருக்கும். ஒரு வித்தியாசமான ஒரு வாழ்க்கை நம்ம வாழணும் அப்படின்னு சொல்லி கடவுள் நமக்கு கற்றுக் கொடுப்பார். இந்த வித்தியாசமான வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ரட்சிப்பின் ஒரு வாழ்க்கையாக இருக்கும். அதில் பொய் இருக்காது, ஏமாற்றம் இருக்காது, சூழ்ச்சி இருக்காது. இதெல்லாம் இல்லாத ஒரு வாழ்க்கை நம்ம வாழ்ந்துட்டுருப்போம். அது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஏழ்மையாக இருக்கிற மாதிரி தான் தெரியும். ஆனாலும் அதில் சமாதானம், சந்தோஷம் நிறைந்திருக்கும். ஏன் தெரியுமா? அப்படி நாம் ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறப்போ நாம் எதற்காக வேண்டுதல் செய்கிறோமோ அதை கர்த்தர் நிறைவேற்றி தருவார். நம்ம என்ன நம்ம வேண்டுதல் என்ன, நம்ம என்ன வேண்டுதல் செய்கிறோம்? சரீரத்துக்காக, மன சமாதானத்திற்காக, உலகத்திற்காக, வேலைக்காக, மற்றவர்களுக்காக, திருச்சபை, எதுக்காக இருந்தாலும் சரி, நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவார். அவ்வளோதான். பிரியமானவர்களே, அப்போ நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கணும்னு நினச்சி பாருங்கள். எவ்வளோ நாம் சந்தோஷமாக இருக்க முடியும். இப்போ நமக்கு வந்து ஒரு பாதுகாப்பாக நம்ம கூட்டிகிட்டு போகிறதுக்கும் பாதுகாப்பாக கூட்டிகிட்டு வர்றதுக்கும் எல்லா சூழ்நிலையிலும் நமக்கு எந்த விதமான ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்ம எது கேட்டாலும் நமக்கு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு தைரியத்தோடு நாம் இருக்கிறப்போ நம்ம மனசு எவ்வளோ சமாதானமாக இருக்கும். அந்த சமாதானத்தையும் அந்த சந்தோஷத்தையும் கர்த்தர் நிறைவேற்றி கொடுக்கிறார். எப்போ அப்படின்னா, நாம் ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்கிற போது, கர்த்தரால் ரட்சிக்கப்பட்ட ஒரு வாழ்க்கை, அவர் சொல்லிக் கொடுக்குற ஒரு வாழ்க்கை ரொம்ப எளிமையானது, ரொம்ப கஷ்டமெல்லாம் கிடையாது. ஒரு எளிமை, அவர் அவர் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிற அந்த எளிமையான வாழ்க்கையை நாம் வாழ்கிற போது நமக்கு என்ன கேட்குறோமோ அதை அவர் நமக்கு நிறைவேற்றி கொடுப்பார். அவருக்கு பிரியமானதை. ஏன்னா நம்ம கடவுளுக்கு பயந்து இருக்கிறோம் அப்படிங்கிறப்ப நம்ம கேட்கக்கூடிய வேண்டுதல்களும் எப்படி இருக்கும் தெரியுங்களா? அது அவருடைய சித்தத்தின்படி இருக்கும். நம்ம ஜெபமே அப்படி தான் ஆரம்பம். ஆண்டவரே உமக்கு சித்தமானால் நீங்கள் இதை எனக்கு செய்யுங்கன்னு சொல்லி தான் நம்ம வேண்டும். அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையில் எதை குறித்து ஆண்டவரோட சமூகத்தில் நீங்கள் வேண்டுதல் செய்கிறீர்களோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அதில் மாற்றமே கிடையாது. அவசரப்படக்கூடாது. எப்பொழுதுமே நம்முடைய வாழ்க்கையில் நாம் வேண்டிட்டோம், உடனே நாளைக்கு அதை செஞ்சிடணும், இன்றைக்கி ராத்திரி அது நமக்கு கிடைக்கணும், நாளைக்கு மறுநாள் அது கிடைக்கணும் அப்படின்னு காலக்கெடுவை நம்முடைய மனசுக்குள்ளேயே நாம் வந்து நியமிச்சிடக்கூடாது. இன்னும் ஒரு வாரத்துக்குள்ளே அது கிடைச்சிடணும். காலக்கெடுவை நம்ம வந்து என்ன பண்ணக்கூடாது, நம்முடைய மனசில் உருவாக்கிக்க கூடாது. ஏற்ற காலத்தில் கர்த்தர் தருவார். நாம் அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி இருக்கிறப்ப நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிச்சயமாக நிறைவேற்றுவார். தெரியும் அவருக்கு. ஏங்க, ஒரு மழை துளி ஒரு சிப்பியில் விழுந்துச்சுன்னா எத்தனையோ ஆண்டுகள், பத்து பன்னெண்டு வருஷம் பதிமூணு வருஷம் கழிச்சு தான் அது ஒரு முத்தாவே மாறுமா. விலை உயர்ந்த முத்தா மாறுறதுக்கு அதுக்கு அத்தனை நாட்கள் அத்தனை காலங்கள் எடுத்துக்குதாம். அப்போ நாம் விலையேற பெற்றவர்கள் இல்லையா, புடமிடப்பட்டவர்கள் அல்ல. நாம் எவ்வளவு விலை உயர்ந்தவர்கள். விலை இல்லாமல் நாம் இந்த உலகத்தில் பாவத்தில் விற்கப்பட்டிருக்கிறோம் தெரியுமா உங்களுக்கு? அப்போ நாம் ஒரு உயர்ந்த நிலைக்கு வரணும், உயர்ந்த ஸ்தானத்துக்கு வரணும் அப்படின்னா அதுக்கு கொஞ்சம் காலம் எடுத்துக்க தான் செய்யும். கொஞ்சம் பொறுமையாக இருக்கணும். இந்த காலகட்டத்துக்குள்ளே நாம் அழிந்து போயிடாதபடிக்கு, இந்த காலகட்டத்துக்குள்ளே நம்முடைய வாழ்க்கை வீண் போயிடாதபடிக்கு நம்ம தொடர்ந்து வேண்டுதல் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அனுதினமும் கர்த்தர் நம்மை பாதுகாக்கிறவராக இருப்பார். அதனால தான் இங்கே சொல்கிறார் சங்கீதக்காரர், உங்களுடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவாராக. நம்முடைய வேண்டுதலை கண்டிப்பாக அவர் நிறைவேற்றுவார். நீங்கள் கர்த்தரிடத்தில் எதை கேட்கிறீர்களோ அதை நிச்சயமாக நிறைவேற்றுவார். அது அதுக்கு ஒரு காலகட்டத்தை வச்சிருப்பார். இப்போது பயங்கரமான தலைவலி, தாங்கவே முடியல. இந்த தலைவலி ஒரு வாரம் வரைக்கும் இருந்து சரியாகும் அப்படின்னா அது ஏற்றுக்க முடியுமா? ஆண்டவரிடத்துல ஒரு ஜெபம், ஆண்டவரே எனக்கு என்னன்னு தெரியல, பயங்கரமாக தலைவலிக்குது ஆண்டவரே, எனக்கு கொஞ்சம் சுகம் கொடுங்கன்னா ஒரு அரை மணி நேரத்துக்குள்ள சுகமாயிரும். அதுக்கு அவ்வளோதான். ஒரு கடுமையான வியாதி இருக்குது, ஒரு காய்ச்சல், ஒரு மற்ற காரியங்கள் இருக்குன்னு, ஆண்டவரே எப்படியாவது இந்த காய்ச்சல் இருந்து எனக்கு ஒரு விடுதலை கொடுங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளில் காய்ச்சல் சரியாயிரும். அதனுடைய காலக்கெடு அதுதான். இல்லை ஒரு வருஷத்துக்கு கழிச்சு தான் காய்ச்சல் சரியாகும்னு நாம் காத்திருக்கணுங்கிற அவசியம் இல்லை. எதற்கு எத்தனை நாட்கள் நாம் காத்திருக்க வேண்டும்? ஏற்ற காலத்தில் எதை எப்போ செய்யணுமோ கர்த்தர் உடனே செய்வார். இங்கிருந்து நாம் ஒரு ஊருக்கு போகிறோம், போகிற வழியில் வந்து ஏதோ ஒரு ஆபத்து விபத்து நாசம் மோசம் வராமல் பாதுகாத்துக்குன்னா கர்த்தர் நம்ம கூடவே இருப்பார்.
அப்போ நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவார். நாம் என்ன பண்ணணும்? அவருடைய பலத்த கரத்துக்குள்ளே அடங்கி ஒடுங்கி பொறுமையாக நிதானமாக இருக்கிறப்போ நிச்சயமாகவே நம்முடைய வேண்டுதல்கள் நிறைவேற்றப்படும். வேதம் ஒரு நாளும் பொய் சொல்லாது. வேதத்தின் வார்த்தைகள் ஒரு நாளும் பொய்யுரையாது. கண்டிப்பாக அதை நிறைவேற்றுகிற கர்த்தர். அன்பானவர்களே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. கர்த்தர் நம்மை ஏற்றுக்கொண்டிருக்கிறார். நம்மை கர்த்தரோட வழியில நடப்பதற்கு நம்மை அனுமதித்திருக்கிறார். கர்த்தரோட பிள்ளைகளாக நாம் இந்த உலகத்தில் வாழ்வதற்கு அவர் நம்மை நியமித்திருக்கிறார். இந்த சந்தோஷத்தோடவே இருங்க. ஏன்னா அவர் நம்மளை ரட்சி ரட்சிப்புக்குள்ளே கொண்டு வந்து நம்மை அவரோட பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டு அவருடைய குடும்பத்தில் ஒருத்தராக நம்மளை வச்சிருக்கிறார். அந்த சந்தோஷம் நமக்கு போதும். அதுக்கப்புறம் நம்முடைய தேவைகளுக்காக நம்ம வேண்டுறோம் பார்த்தீங்களா, அந்த வேண்டுதல்களை கர்த்தர் நிறைவேற்றுவார். நாம் அவரோட பிள்ளைகள்ங்கிற ஸ்தானத்தை விட்டு விலகாமல், அவரோட பாதையை விட்டு விலகி போகாமல், அவருடைய ரட்சிப்பின் பாத்திரத்தை நாம் உடைச்சிராம பாதுகாத்து அதன்படி நடந்துட்டுருக்கிறப்போ நம்முடைய வேண்டுதல்களை அவர் நிறைவேற்றுவார். நிச்சயமாக உங்களுடைய வேண்டுதல்களையும் அவர் நிறைவேற்றுவார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். அன்பின் பரலோக பிதாவே, அருமையான நல்ல இந்த அனுதின உணவிற்காக நன்றி. எங்களுடைய வேண்டுதல்களை நீர் நிறைவேற்றுகிற கர்த்தர். உம்முடைய குடும்பத்தில் நாங்கள் ஒருவராக ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். உம்முடைய பாதையிலே நாங்கள் பயணித்து கொண்டிருக்கிறோம். உம்முடைய வசனங்கள் எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கிறது என்கிற அந்த சந்தோஷத்திலே மன மகிழ்ச்சியிலே நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நாங்கள் உம்முடைய பிள்ளைகள், உம்முடைய குடும்பத்தின் பிள்ளைகள். நீர் எங்களை பிள்ளைகளாக ஏற்றுக்கொண்டதற்காக நன்றி ஆண்டவரே. எங்கள் சரீரத்திலும் சரி, எங்களுடைய ஆன்மாவிலும் சரி, எங்களுடைய வாழ்க்கையிலும் சரி, நீர் எங்களுக்கு துணை நிற்கிறீர். அதற்காக ஸ்தோத்திரம். நாங்கள் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய வேண்டுதல்களை உம்முடைய சம உம்முடைய சமூகத்திலே நாங்கள் சமர்ப்பிக்கிற போது நீர் அதை ஏற்றுக்கொண்டு ஏற்ற காலத்திலே அதை எங்களுக்கு நிறைவேற்றி கொடுப்பீர் என்று விசுவாசிக்கிறோம். நீர் அப்படி செய்கிறீர், அதற்காக நன்றி. தொடர்ந்து உமது கிருபை எங்களை வழிநடத்தட்டும். உமது திருக்குமரனாம் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் கேட்கிறோம் நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.